ஒரு அழகான காட்டில் மணி என்ற சிறிய எலி வாழ்ந்தது. அவன் மிகவும் அமைதியானவனும் எப்போதும் பிறரிடம் நன்றாக நடந்து கொள்பவனும். பெரிய விலங்குகளை பார்த்தால் பயப்படுவான். அதனால் பகலில் வெளியே வரமாட்டான். இரவு நேரத்தில் தான் நிலவின் ஒளியில் மெதுவாக வெளியே வந்து உணவுகளை தேடுவான். மற்ற விலங்குகள் மணியை சிறியவன் என்று எண்ணி சிரித்துக் கொண்டார்கள். இந்த எலி எப்படி துணிச்சலாக இருக்க முடியும் என்று கேள்வி கேட்பார்கள். ஒரு இரவு காட்டில் ஒரு வியத்தகு விஷயம் நடந்தது. ஒரு பெரிய ஆந்தை விலங்குகளை பிடிக்க வைத்து வைத்திருந்த வலையில் சிக்கி கத்திக் கொண்டிருந்தது. அது பறக்க முடியாமல் தவித்து விட்டது. மற்ற விலங்குகள் அதை பார்த்தும் பயந்து அருகில் செல்லவே இல்லை. அந்த வலை மிகவும் வலிமையானது, நமக்கே ஏதாவது ஆகிவிடும் என்று சொன்னார்கள். மணி அந்த சத்தத்தை கேட்டான். அவன் சிறியதான், ஆனால் தைரியம் உள்ளவன். நான் இதை காப்பாற்ற முடியுமா என்று முதலில் தயங்கினான். பிறகு, நான் முயற்சி செய்ய வேண்டும், யாரும் உதவவில்லை, நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தான். மணி மெதுவாக வலைக்கு அருகில் சென்றான். ஆந்தை அவனை பார்த்ததும், தயவு செய்து என்னை காப்பாற்று என்று அழுதது. மணி தன் கூரிய பற்களால் வலையை மெதுவாக கடிக்க ஆரம்பித்தான். அவன் சற்று சற்று கடிக்க வலை தளரத் தொடங்கியது. சில நிமிடங்களில் வலை ஒரு பக்கத்தில் சிதைந்தது. ஆந்தை வலையிலிருந்து வெளியே வந்தது. அது பறந்து வானில் சென்றுவிட்டு வட்டமாக வந்தது. மணி, நீ என் உயிர் காப்பாளி, நன்றி என்று கூவியது.